அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி ஆறு, இணை கற்பிக்கும் காரியங்களில் பாகம் ஐந்து. இது பாடம் பதினாலு, இணை கற்பிக்கும் காரியங்கள். அதாவது அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வது கூடுமா என்பதை பற்றி நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வது இணை கற்பிக்கும் காரியம் ஆகும். எனவே அவ்வாறு நாம் செய்வது தடுக்கப்பட்ட விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒருவர் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யட்டும், இல்லை என்றால் வாய் மூடி இருக்கட்டும். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் ஒரு மனிதர் கஅபாவின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்வதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செவியேற்றார்கள். அப்போது யார் அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டார் என்று நபியவர்களிடமிருந்து நான் செவியேற்றிருக்கிறேன் என்று அவருக்கு அவர்கள் கூறினார்கள். இது அபூதாவூத் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்தவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் தெளிவு பெற வேண்டும். அறியாமல் முஸ்லீம் அல்லாதவர்கள் கடவுளாக கருதுபவற்றின் மீதோ அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களின் மீதோ சத்தியம் செய்தவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி விடுபட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சத்தியம் செய்யும் போது லாத்தின் மீதும் சத்தியமாக உஸ்ஸாவின் மீதும் சத்தியமாக என்று கூறிவிட்டாரோ அவர் அதற்கு பரிகாரமாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவர் யாரும் இல்லை என்று சொல்லட்டும் என்று கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன? சிறிய இணை வைத்தல் என்பது முகஸ்துதி. அதாவது நம்முடைய நல்லறங்கள் இறைவனுடைய திருமுகத்தை மட்டும் நாடி செய்யாமல் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காகவோ அல்லது வேறு நோக்கத்திற்காகவோ செய்வதுதான் முகஸ்துதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களிடம் மிகவும் அதிகமாக அஞ்சுவது சிறிய இணை வைத்தல் தான் அதிகமாக என்று கூறினார்கள். நபித்தோர்கள் அல்லாஹ்வின் தூதரே, சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன என்று வினாவினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் முகஸ்துதி என்று விடையளித்தார்கள். இது அகமது என்ற நூலில் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பதாவது ஹதீஸாக இடம்பெற்று. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதவர் இணை கற்பித்து விட்டார், பிறருக்கு காட்டுவதற்காக நோன்பு நோற்றவர் இணை கற்பித்து விட்டார், பிறருக்கு காட்டுவதற்காக தர்மம் செய்தவர் இணை கற்பித்து விட்டார் என்று கூறிய செய்தி அகமது என்ற நூலில் பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே இணை வைத்தல் என்ற மகா பாதகமான அந்த பெரும்பாவத்தை செய்வதை விட்டு ரொம்ப கவனமாக நம்ம செயல்பட வேண்டும். நன்றி.